ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய பத்தாம் வகுப்பு மாணவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் எல்லாருக்குமே ஹால் டிக்கெட் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் நேரடியாக பள்ளியில் படிக்காமல் தனித்தேர்வர்களாக தேர்வை அட்டன் பண்ணக்கூடியவங்க ஹால் டிக்கெட்டை எப்படி வாங்குறது, அவங்களுடைய நடைமுறை என்ன அப்படிங்கிறது தான் நம்முடைய இன்றைய செய்தியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது நடைபெற உள்ள மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்த தனித்தேர்வர்கள் தனித்தேர்வர்களுடைய கவனத்திற்கு தனித்தேர்வர்கள் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி நான்கு சனிக்கிழமை பிற்பகல் முதல் பிற்பகல் ரெண்டு மணி முதல் கீழ்காணும் இணையதளம், என்ன இணையதளம் அப்படின்னா W W D G E dot in G O dot in என்ற இணையதளத்தின் வாயிலாக தேர்வு கூட நுழைவுச் சீட்டுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தேர்வுத்துறை இயக்கம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ தனித்தேர்வர்களாக விண்ணப்பித்த மாணவர்கள் மறந்து விடாதீர்கள். இந்த இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனிக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு மேல் நீங்கள் இந்த இணையதளத்திற்கு சென்று உங்களுடைய ஹால் டிக்கெட், அதாவது நுழைவுச் சீட்டுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பட் அந்த நுழைவுச் சீட்டை பதிவிறக்கம் செய்வதற்கான ஸ்டெப் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தனித்தேர்வர்கள் நம்ம மேற் சொன்ன இணையதளம், அந்த இணையதளத்திற்கு உள்ளால் சென்றவுடன் ஹால் டிக்கெட் என்ற வாசகத்தை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்தவுடனே எஸ்எஸ்எல்சி பப்ளிக் எக்ஸாமினேஷன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஹால் டிக்கெட் அந்த வாசகத்தை கிளிக் செய்து டவுன்லோட் என்ற வாசகத்தை கிளிக் செய்த செய்ய வேண்டும். இப்போது இந்த டவுன்லோடு கிளிக் செய்தவுடன் உங்களுடைய விண்ணப்ப எண், அதாவது அப்ளிகேஷன் நம்பர், நிரந்தர பதிவு எண், பர்மனண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் உள்ளிய தகவல்களை கேட்கும். இந்த தகவல்களை கொடுத்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுத்துறை அறிவு அறிவுறுத்தி இருக்கிறது. ஸோ இது போக உங்களுக்கான செயல்முறை பயிற்சி, அதாவது சயின்ஸு பாடத்திற்கான செயல்முறை பயிற்சிகள் வந்து இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த செயல்முறை பயிற்சிகள் எங்கே நடைபெறும் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே செய்முறை பயிற்சி வகுப்புகள் எந்த பள்ளியில் நடைபெற்றதோ, இதற்கு முன்னர் தனித்தேர்வர்களாக இருப்பவர்களுக்கு செய்முறை பயிற்சி எந்த பள்ளியில் நடைபெற்றதோ அதே பள்ளியில் அதே சென்டரில் தான் உங்களுடைய செயல்முறை பயிற்சிகள் நடைபெறும். அதற்கான அந்த விவரங்களை அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியரை அணுகி நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உரிய தேர்வு எழுத வேண்டுமானால் அனுமதி சீட்டு இல்லாமல் எந்த ஒரு தேர்வரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொதுத்துறை இயக்கம், அரசு தேர்வுத்துறை இயக்கம் வந்து தெளிவாக அறிவிச்சிருக்கு. அதனால நீங்கள் உங்களுடைய பொது அந்த நுழைவுச் சீட்டு கட்டாயம் என்பதையும் நாம் இங்கே ஞாபகப்படுத்துகிறோம். ஸோ இது போக உங்களுடைய கால அட்டவணையும் நீங்கள் சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய கால அட்டவணை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்தாம் வகுப்பிற்கான கால அட்டவணையும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். அதுவும் இந்த குறிப்பிட்ட இணையதளத்தில் விபரமாக கிடைக்க பெறுகிறது என்பதையும் இந்த தேர்வுத்துறை இயக்ககம் அறிவித்திருப்பதனால் உங்கள் பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுதக்கூடிய தனித்தேர்வர்களாக எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இது பயனுள்ள விபரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்புகிறோம். இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். Bye bye.